Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தீபாவளி பண்டிகையை பயங்கரமாக சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தான் ஆசைப்பட்டாங்க. அதனால இந்த தீபாவளிக்காக நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டான்ஸு, பாட்டம், ஆட்டம், கொண்டாட்டம்னு எல்லாமே முடிஞ்சாச்சு. இன்னொரு பக்கம் பட்டாசு வெடிக்கிறதா இருக்குது. அந்த பட்டாசெல்லாம் வாங்க சொல்லி சேதுக்கிட்ட சொல்லிடுறாங்க. சேது இருந்துட்டு ஆஹ் அதாவது சரசரமா பொட்டு பொட்டியா நிறைய பட்டாசு எடுத்துட்டு வந்து கு- குவிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு இங்க பாரியா தமிழ், ஆஹ் தமிழ் இங்க வா தமிழ், நீ தான் ஃபர்ஸ்ட் இந்த பட்டாசெல்லாம் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்பத்தா சொல்றீங்க? இங்க பாருங்க மச்சி, எனக்கு இந்த பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் ரொம்ப பயம், நான் இந்த பட்டாசெல்லாம் வெடிக்கல. இங்க பாருடி, மத்தாப்பு குஞ்சு மத்தாப்பு குச்சியாவது நீ சுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது தமிழ் இருந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த போஸுக்கு பயங்கரமான கடுப்பு. இந்த தீபாவளி நல்லா நடக்கவே கூடாது, இவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிளான் போடுறாரு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு என்னடா போஸ் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா, இவங்க சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் பார்த்தா என்னால பார்க்க முடியல, இவங்க சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, இதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி ஆகணும் அப்படின்றாங்க. இங்க பாருடா போஸ், இப்பதான் நேரம் கூடி வந்திருக்கு, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நழுவ விட்டுறக்கூடாது. நம்ம ஏதாச்சும் பண்ணி அதுல நம்ம மாட்டிக்கிட்டோங்கன்னா கண்டிப்பா நம்ம ஆஹ் இதுல இருந்து நம்ம வெளியே வரவே முடியாது. அதுக்கப்புறம் கண்டிப்பா ஆஹ் பெரிய மாமா உன்னை திரும்ப வீட்டுக்குள்ள சேர்த்தவே மாட்டாங்கடா, நீ பார்த்து ஏதாச்சும் பண்றதா இருந்தா பார்த்து பத்திரமா பண்ணு அப்படின்னாங்க. இங்க பாருங்கம்மா, யாருக்கும் எந்த சந்தேகமே வராதபடி இந்த தீபாவளி பண்டிகையில ஏதாவது ஒரு பிரச்சனை நான் பண்ணி ஆகணுமா, ஏன்னா அவங்கள சந்தோஷமா இருக்கிறத என்னால பார்க்க முடியல அப்படின்னாங்க. சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நீங்க ஏதாச்சும் மாட்டிக்கினீங்கன்னா கண்டிப்பா கல்யாணத்துலதான் பிரச்சனையா வந்து முடியும், கண்டிப்பா நீங்க தான் எல்லாருமே பண்ணதுன்னு தெரிஞ்சா உங்களை வீட்டை விட்டெல்லாம் துரத்திடுவாங்கண்ணே, இதெல்லாம் வேண்டாம் விடுங்கண்ணே, ஒரு நாள் தானே கொண்டாடிட்டு போட்டோம் விடுங்கண்ணே. இங்க பாரு இங்க பாரு சித்ரா, இதுக்கெல்லாம் என்னால சம்மதிக்கவே முடியாது, நம்மளை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இவங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், இவங்க சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, அதனால நான் ஏதாச்சும் பண்ணிதான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா, நீ எதுவும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போ, ஆனா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி பண்ணு, பண்றதா இருந்தா பண்ணு, இல்லைன்னா பண்ணாத. ஆஹ் வெண்ணெய் திறந்து திரண்டு வர நேரத்துல நம்ம இப்படி எல்லாம் பண்ணா நமக்கு நமக்கு தான் லாஸ் ஆகும் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருமா, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ உன்னோட வேலையை பாரு, அங்க போயிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கோ அப்படின்றாங்க. சரியா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாவித்திரி இருந்துட்டு தாமரைக்கிட்ட இங்க பாருடி, ஆஹ் தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துப்பாங்க போல, இந்த இந்த தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே வைக்க கூடாது, அவளை ஏதாச்சும் பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாமரை இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்கம்மா, எனக்கும் அப்படிதான் தோணுதுமா, அவ இந்த வீட்டுக்குள்ள இருந்தனா கண்டிப்பா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மரியாதை கூட இருக்கவே இருக்காது, அவ வந்துட்டானா எல்லாமே அவளுக்கு தான் நடக்குமா, இது நடக்கவே கூடாது, எப்படி ஆஹ் சேது மாமா இவளை எப்படி ஏத்துக்கிட்டாங்க, இவங்க ஜென்மத்துக்கும் ஒண்ணு சேர மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம போஸ் இருந்துட்டு இந்த வீட்டுல என்ன பிரச்சனை பண்ணலாம், நம்மளே ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி இந்த வீட்டவே அலக்கழிக்க வைக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் தமிழ் கிட்ட போயிட்டு இங்க பாரு தமிழ், பார்த்து பட்டாசை வெடி, பயந்துட போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்தா தாமரை இருந்துட்டு பயங்கர கடுப்போடு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இங்க பாருமா, சேது பண்ற சேது மாமா பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, போயிட்டு தமிழ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா அவ சீக்கிரமா இந்த வீட்டுக்கு வந்துருவா போலமா, இது நடக்கவே கூடாதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷம். தமிழும் சேதுவும் ஒரு மாதிரி மிங்கிள் ஆகிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பயங்கர சந்தோஷம். கடவுளே, ஆஹ் இந்த இந்த குழந்தைங்களை ரெண்டு பேரையும் சீக்கிரமா ஒண்ணு சேர்த்துருப்பா, இந்த தீபாவளி பண்டிகையிலாவது இது ஒரு நல்லதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு ஐடியாவை கண்டுபிடிச்சிடுறாரு. என்னன்னா, நம்மளையே ஒரு புயல் வ புயல் காத்து வர மாதிரி பண்ணா கண்டிப்பா அது இயற்கையான சம்மந்தப்பட்டது தானே நினைப்பாங்க. இப்போ ஆஹ் நான் ஆஹ் நான் தான் இப்படி பண்ணனாலாம் நினைக்க மாட்டாங்கல்ல. அதனால ஒரு புயலை ஏற்பாடு புயலை வந்து நம்ம செயற்காவே ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, டே போஸ் எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க போற நேரத்துல எங்க போறீங்கன்னு கேட்காதீங்க, நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன், அந்த ஐடியா செம்மையா ஒர்க் ஆ ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணுது, அதனால நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, எதுவுமே கேட்காதீங்க, உங்களுக்கும் டிப்ஸ்டா இருக்கணும் தான், நீங்க உங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணி யார்கிட்டயாச்சும் சொல்லி விட்டுறீங்க சொல்லி விட்டுருவீங்க, அதனால நான் யாருக்கும் சொல்ல போறதில்ல, நானே இந்த இந்த பிரச்சனையை பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு ஆஹ் இங்க பாரு போஸ், நீ எதுவும் எதுலயுமே மாட்டாம ஆஹ் நல்லபடியா பண்ணுப்பா, அவங்க யாரும் சந்தோஷமா இருக்கிறதும் எனக்கும் பிடிக்கலதான், இருந்தாலையும் நீ நீ வந்து எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்க கூடாது, அது எனக்கும் ஃபர்ஸ்ட் முக்கியம் அப்படின்றாங்க. இங்க பாருமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு வெளியே வந்து ஆஹ் அதாவது அந்த மத்தாப்பு குச்சியை வந்து சுத்திட்டு இருக்காங்க. நம்ம தனா இருந்துட்டு அக்கா சூப்பரா இருக்குக்கா, ஜாலியா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சந்தோஷத்துல ஆடிட்டே இருக்காங்க. மலர் இருந்துட்டு இந்த தமிழ் இதையும் சுத்து இதையும் சுத்துன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பத்த வச்சு பத்த வச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம தமிழ் ஆஹ் நம்ம தனா இவங்க ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷமா அந்த பட்டாசை வெடிச்சு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து சேது பயங்கரமான சந்தோஷப்படுறாரு. ஆஹ் இவ சந்தோஷமா இருக்கிறது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது, ஆனா இவ கூட பே பேசணும்னா மனசு வரமாட்டேங்குது, ஏன் தான் அது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் என்னடா சேது, ஆஹ் என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ போயிட்டு தமிழ் கிட்ட பேசணும்னு நினைக்கிறியா, நீ பேசணும்னு நினைச்சா போய் பேசு, அவ பேசக்கூடாதுனால யாருமே சொல்லலைல்ல, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, போய் பேசு அப்படின்றாங்க. இல்ல அப்பத்தா, நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் யாருக்கூடயும் பேசுறதில்ல அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாரியா சேது, நீ மனசுக்குள்ள என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும் சேது, ஆஹ் உன்னோட மனசு எனக்கு தெரியாதா, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க அப்பத்தா, உங்களுக்காக மட்டும்தான் அவ இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசை வர வரத்துக்கு சம்மதிச்சேனே தவிர வேற எதுவுமே என் மனசுல இல்லை. நீங்க எதுக்காக நீங்க தப்பு தப்பா யோசிச்சு யோசிச்சுட்டே இருக்கீங்க, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு சி அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, மச்சி திரும்ப இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும். இந்த பண்டிகை நாள்ல நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால இந்த பிரச்சனை இப்படியே விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனே நம்ம மலர் இருந்துட்டு, அம்மாச்சி வாங்க அம்மாச்சி பட்டாசு வெடிக்கலாம். இல்லடி இல்லடி நீயே வெடிடி, நீ நீங்க வெடிக்கிறத பார்த்து நான் சந்தோஷமா இருந்தா அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு தமிழை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருடி தாமரை பாருடி, அவன் சேதுவை பாருடி, அவன் போய் தமிழை பார்த்து எப்படியெல்லாம் ரசிச்சு ரசிச்சுட்டு இருக்கான்னு, இப்படியெல்லாம் நான் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலடி, எதுக்காகடி இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, இதை நடக்கவே விடக்கூடாதம்மா, எப்படியாவது தமிழ் இந்த வீட்டை விட்டு போ போறதுக்கு ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இருடி இருடி இந்த தீபாவளி மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பத்தா இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, ஏயா ராசாங்கம் எல்லாருமே வெளியே பட்டாசு வெடிச்சிட்டு வச்சு வெடிச்சிட்டு இருக்காங்கய்யா, நீயும் வாயா வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா நான் எதுவும் வரல, நீங்க போயிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரியும் ஆஹ் அதாவது சித்ராவும் தனியா நின்று பேசிட்டே இருக்காங்க. ஏ இவன் என்னடி பண்ண போறான், இவன் பண்ண போறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறத ராசாங்கம் பாத்துறாரு. பார்த்த உடனே என்ன பேசிட்டு இருக்காங்க இவங்க குசு குசு குசுன்னு, இப்போ யாரு யார்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்களா, இவங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்க இருந்துட்டு அமைதியா போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு எல்லாத்தையும் அதாவது புயல் வர மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு வெளியே நின்று பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் யாரு நம்ம தனம் இருந்துட்டு ஆஹ் நான் போயிட்டு உள்ள நிறைய பட்டாசு இருக்கு அதெல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மலரும் நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவும் உள்ள போயிடுறாங்க. தமிழ் மட்டும் தான் வெளியே இருக்காங்க. வெளியே இருந்த தமிழ் வெளியே நின்றுட்டு இருக்கிறத பார்த்த போஸ் இருந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிடுறாரு. புயல் வர மாதிரி ஆஹ் செயற்கையா ஒண்ணு உருவாக்கி நிறைய காத்து வர மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்து மயக்கம் போட்டு கீழவும் அப்படியே உருண்டு ஓடவும் நிறைய பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட தமிழ் தமிழ் உனக்கு என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. ஓடி வந்த உடனே தமிழ் உனக்கு என்னாச்சு தமிழ், இங்க கண்ணை திறந்து பாரு தமிழ், என்னாச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தமிழ், உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உள்ள நிறைய அதாவது வெளியே நிறைய சவுண்டு கேட்கறதுனால உள்ள இருக்கிறவங்க எல்லாமே ரொம்பவே பதறி போயிட்டு வெளியே ஓடி வராங்க. வெளியே ஓடி வந்ததுமே புயல் காத்து அடிக்கிறத பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. திடீர்னு என்ன புயல் காத்தெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோட வெளியே ஓடி வராங்க. தமிழுக்கு இப்படி ஆயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு, அக்கா உனக்கு என்னக்கா ஆச்சு, எதுக்காகக்கா இப்படி படுத்துட்டு இருக்க, எனக்கு பயமா இருக்குக்கா, எழுக்கா எழுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி தூக்கிட்டு உடனே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஐயோ கடவுளே, நாங்க சந்தோஷ சந்தோஷமா இருக்கிறது உனக்கே பொறுக்கலையா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற, எதுக்கு இப்போ புயல் வரணும், திடீர்னு நல்லா தானே இருந்துச்சு வானம் எல்லாமே நல்லா தானே இருந்துச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ராசாங்க இருந்துட்டு சரி சரி எல்லாரும் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு அண்ணன் அதுதான் அந்த சேது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கலாம், நம்ம எல்லாம் எதுக்கு அங்க போகணும், எதுக்காக எதுக்காக அங்கெல்லாம் போகணும், வேண்டாம் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் கேட்டேன் நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட ஈஸ்வரியை பார்க்கவும் ஈஸ்வரி இருந்துட்டு இல்லைண்ணே அவன் தான் கூட்டிட்டு போயிருக்கான்ல அதனாலதான் நான் சொன்னேன், வேற எதுக்காகவும் சொல்லலைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தான் வாங்க நம்ம கிளம்பலாம், தமிழுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியல, வாங்க ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு எல்லா ஏற்பாடையும் அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போயிட்டு ஆஹ் இங்க பாருங்க டாக்டர், புயல் வந்து இவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க, ஆஹ் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுவும் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனேயே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், இவளுக்கும் இவ இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கும் எதுவுமே ஆகாத மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், சீக்கிரமா போயிட்டு பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கோட டாக்டர் கிட்ட சொல்லவும் டாக்டர் இருந்துட்டு சரிங்க சரிங்க நீங்க பதட்டப்படாதீங்க, நாங்க என்னன்னு சொல்லிட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் செல்வியை ஸ்கேனிங் ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு ஸ்கேன் பண்றதுக்காக ரெடி பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து தமிழை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு கண்ணு முழிக்கிறதுக்காக எல்லா மெடிசன்ஸும் கொடுக்குறாங்க. பிபி, சுகரு, அப்புறம் வைட்டல்ஸ் எல்லாம் மானிட்டர் பண்றாங்க. மானிட்டர் பண்ணதுமே வைட்டல்ஸ் எல்லாம் ஸ்டேபிளா இருக்கிறதுனால ஆஹ் இவங்க மயக்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேன் பண்றதுக்காக ஆஹ் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேனர் இருந்துட்டு தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்துக்கே அந்த ஸ்கேனிங் மிஷினை வந்து எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்து தமிழ்ச்செல்விக்கு ஸ்கேன் பண்ணும்போது பாப்பா உள்ள இருக்க பாப்பா ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம டாக்டர் அதாவது இதெல்லாம் பார்த்த டாக்டர் இருந்துட்டு நல்லாவே இருக்காங்க, பயத்துல மயங்கி தான் விழுந்திருக்காங்க, இவங்களுக்கு வே வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வெளியே வந்து சேதுக்கிட்ட இங்க பாருங்க, ஆஹ் நீங்க அவங்களோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஆமா ஆமா டாக்டர், நாங்க நான் அவளோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கி தங்கி சொல்லவும் நம்ம சேதுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டாக்டர் என்ன டாக்டர் சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகல இல்ல, இங்க பாருங்க ஆஹ் இங்க பாருங்க அவங்களுக்கு எதுவுமே ஆகல, அவங்க பயத்துலதான் மயங்கி விழுந்திருக்காங்க, வயித்துல இருக்க ரெண்டு குழந்தையுமே நல்லாதான் இருக்குது, நீங்க பயப்படாதங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது பயங்கரமா ஷாக் ஆயிருங்க. டாக்டர் என்ன சொல்றீங்க, வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆமா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இல்ல டாக்டர் இந்த விஷயம் எனக்கு தெரியாது, ஆஹ் உண்மையாவா உள்ள உள்ள ரெண்டு பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க உள்ள ரெண்டு பாப்பா தான் இருக்குது, உங்களுக்கு ஸ்கேனிங்ல சொல்லியிருப்பாங்களே, உங்களுக்கு சொல்லலையா? இல்ல டாக்டர் என்கிட்ட எதுவுமே சொல்லல. அப்படியா, உங்களுக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, அதை நான் இப்ப உடைச்சு விட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சேதுக்கும் பயங்கர ஷாக்கு, ஆஹ் என்ன ரெண்டு குழந்தை இருக்கா, இவ என்கிட்ட எதுக்காக இவ இதெல்லாம் மறைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராசாங்கம், ஆஹ் மோகனா, நம்ம அப்பத்தா, அப்புறம் ஈஸ்வரி, சா சாவித்திரின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு நம்ம ராசாங்க இருந்துட்டு ஐயா சேது என்னையா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சேது இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம அம்மாச்சி இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட இங்க இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பா இங்க பாரு சேது, என்ன ஆச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஆஹ் தமிழ்ச்செல்விக்கு தமிழ்ச்செல்விக்கு ஒன்றும் ஆகலைல்ல, அவ குழந்தைகள்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க பார்த்தா குழந்தை எல்லாம் நல்லா இருக்கு, தமிழ்ச்செல்வியும் நல்லா தான் இருக்காளா, ஆனா அவ வயித்துக்குள்ள ரெண்டு குழந்தை இருக்குன்னு சொல்றாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, இந்த விஷயத்த எனக்கு என்கிட்ட இருந்து ஏன் மறைச்சாவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ராசாங்கம் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் ஷாக்காவும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரிய சேது, இந்த விஷயம் தமிழுக்கே தெரியாதியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பதான் என்ன அப்பதான் சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாயா இந்த விஷயம் எனக்கு வசந்திக்கு மட்டும்தான் தெரியும், இந்த வசந்தி கிட்ட சொல்லிட்டேன் நானு, இந்த விஷயத்த தமிழ் கிட்ட சொல்லாத, நம்ம கிட்ட எவ்வளவு பொய் சொல்லியிருப்பா, அதனாலதான் ஆஹ் நான் அவ அவளுக்கு ஒரு ட்விஸ்ட்டை வைக்கலான்னு இருந்தேன், அவளுக்கு குழந்தை பிறக்கிற போது ஆஹ் அவ அவகிட்ட ரெண்டு குழந்தைய கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் இதெல்லாத்தையும் இது எல்லாத்தையும் நான் பண்ணது, அவளுக்கே தெரியாது சேது அப்படின்றாங்க. என்ன அப்பதான் சொல்ற, ரெண்டு குழந்தை இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா அவ கண்டிப்பா வேலைக்கே போயிருக்க மாட்டா, அதுக்கான அதாவது ரெண்டு குழந்தை இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிருப்பாள்ல, எதுக்கு அப்பதான் நீ அப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு என்ன அதான் சொல்ற நீ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கணும் எனக்கு சுத்தமா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதாவது சாவித்திரி இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட என்ன தாச்சி, என்ன உங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆஹ் நீங்க கேட்டீங்களா, அவ வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கான், இனிமேலு அவளை வீட்டுக்குள்ள வர்றதை நம்மளால தடுக்கவே முடியாது, கண்டிப்பா அவ ஈஸியா வீட்டுக்குள்ள வந்துருவா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரிக்கே பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இது விடவே கூடாது, அவ எந்த காரணத்துக்கு கொண்டும் அவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, அந்த இந்த வீட்டுக்கு வராதபடி நான் பண்றேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது, ஆனா இந்த சந்தோஷ இந்த சந்தோஷத்தை என்னால முழுமையா சந்தோஷப்பட முடியல, என்கிட்ட ஏற்கனவே எவ்வளவு பொய் சொல்லியிருக்கா, இந்த பொய் சொல்லுறது சொல்லிருந்தனால சொல்லாம இருந்திருந்தா இந்த விஷயத்தெல்லாம் நம்ம எவ்வளவு பெருசா கொண்டாடிக்கலாம், எதுக்காக இவ இவெல்லாம் இப்படி பண்ணானே எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா ஆஹ் போயிட்டு அம்மா அப்பத்தாவை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன டாக்டர் வந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, அதாவது அப்பத்தா இருந்துட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு தமிழுக்கும் இப்போ வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் ஒன்றும் ஆகலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறவங்க யாருமே கவலைப்பட தேவையில்ல, அவங்க அதிர்ச்சியில தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லை, யாருமே பயப்படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்க இங்க பாருங்க, இது புயலால ஏற்பட்டதுக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால இது போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு, இப்போ போலீஸ் வருவாங்க, உங்க வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து சோதனை போடுவாங்க, ஏன்னா இது இந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே புயல் மாதிரி எங்கேயுமே அறிவிக்கல. அதனால ரொம்பவே டவுட்டா இருக்கிறதுனால தான் நானே இப்போ போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு சரிங்க டாக்டர், போலீஸ் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்க வந்த உடனே கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போற மாதிரியும் இருக்கும். ஆஹ் நீங்க ஒரு ரெண்டு பேர் மட்டும் அவங்க கிட்ட போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதாவது தகவல் மட்டும் சொன்னா போதும், அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு இதை யார் பண்ணிருப்பா, இந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே ஆஹ் வந்து புயல் வரலன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம வீட்டுக்கு மட்டும் எப்படி புயல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸும் வந்துடுறாங்க. வந்த உடனேயே இதெல்லாம் எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு கேள்வியை வந்து போலீஸ் கேட்டுட்டே இருக்காங்க. அதுதான் எனக்கு தெரியல, வீட்டுல எல்லாருமே இருந்தோம், ஆனா திடீர்னு இந்த புயல் வந்து ஆஹ் இப்படி எல்லாம் பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்க வீட்டுக்கு போயிட்டு சோதனை போடணும். ஆஹ் இங்க இந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே புயல் அடிக்கிறதா எந்த அறிவிப்பும் இல்லை, அதுவும் அதே மாதிரி மழையும் இல்லை, மழை இல்லாதப்ப புயல் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதாங்க தெரியல, நீங்க விசாரிச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும், அது யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்கள சும்மாவே விட மாட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் இருந்துட்டு யாராச்சும் ரெண்டு பேரு என் கூட மட்டும் வாங்க, வந்து அவங்க வீட்டான என்னென்ன நடந்துச்சு, உங்க வீட்டு பக்கத்துல உங்க வீட்டை சுத்தி எல்லாமே நாங்க சோதனை போடணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அதாவது போலீஸ் வந்து வீட்டுக்கு போறத தெரிஞ்ச ஈஸ்வரி இருந்துட்டு போயிட்டு போஸுக்கு கால் பண்றாங்க. ஆனா போஸ் இருந்துட்டு போனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு. போனை எடுக்காதனால ரொம்பவே பதட்டமாயிட்டு, டே போஸ் போனை எடுறா, உன்னை தேடி போலீஸ் வந்துட்டு இருக்குடா, சீக்கிரமா போனை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே அதாவது போன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது ராசாங்க வந்து இதை கேட்டுடுறாரு. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாரு ஷாக் ஆயிடுறாங்க. இப்போதைக்கு இது எதுவுமே பேச வேண்டாம், நம்ம போயிட்டு அங்க என்ன நடந்துச்சு ஏத ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதாவது யாரு, சேது, ராசாங்கம், நம்ம சன்னாசி மூணு பேருமா கிளம்புறாங்க போலீஸ் போலீஸ் கூட. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி யார் பண்ணியிருப்பா, எந்த படுபாவி பண்ணியிருப்பான், ஆஹ் இது ஏதோ யாரோ செயற்கையா பண்ண இது இது சூழ்ச்சியாமே, ஆஹ் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களை அழிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரிஞ்சா அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அம்மாச்சி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு போலீஸை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்கதான் சார், ஆஹ் நாங்க இங்கதான் நின்று பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம், அப்பதான் இந்த புயல் மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போலீஸ் இருந்துட்டு வீட்டை சுத்தி வீட்டுக்குள்ளன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே சோதனை போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா இடத்துலயும் சோதனை போட்டுட்டு வந்து நம்ம ராசாங்கத்துக்கிட்டே இங்க பாருங்க சார், நீங்க அமைச்சர்ன்றதுனால உங்களை யாரோ தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க, அது யாரு என்னன்னு தான் நாங்க கண்டுபிடிக்கணும், இது செயற்கையா உருவாக்கின ஒரு புயல் தான் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம ராசாங்கம் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன போலீஸ், என்ன சார் இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஆமாங்க சார், இந்த மாதிரி ஒரு இயற்கையா ஒண்ணு நம்மளால பண்ண முடியும், அதை தான் இங்க பண்ணிருக்காங்க, உங்க குடும்பத்தை மொத்தமா ஒட்டு மொத்தமா அழிக்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு அறகுறையா தெரிஞ்சதுனால இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க, கண்டிப்பா அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னால வந்து நிப்பேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கு அப்பதான் வந்து யோசனை வருது. அதாவது ஈஸ்வரியும் சாவித்ரி போஸு இவங்க மூணு பேருமே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதையும், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் வந்த அப்புறமா நம்ம ஈஸ்வரி நடந்துகிட்ட விஷயத்தையும் எல்லாருமே யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கு தெரிய வந்துருது, இது எல்லாத்தையும் இந்த போஸ் பையன் தான் பண்ணிருப்பான். இங்க பாரு சன்னாசி, போஸ் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், போஸ் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது தெரியாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு சன்னாசி, கண்டிப்பா இந்த விஷயத்த போஸ் தான் பண்ணிருக்கணும், அவன் நடவடிக்கைலாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நானே நினைச்சிட்டு இருந்தேன். சரி என்னமோ பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனா இது எல்லாத்தையும் பண்ணது அவன் தானே முழுமையா எனக்கு தெரிஞ்சிச்சு. அவனை சும்மாவே விட மாட்டேன், அவனுக்கு ஃபோன் பண்ண, அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வா, அவனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்ன என்ன சார் சொல்றீங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க இருக்கிறவங்களே உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல சார், அது கன்ஃபார்ம் எல்லாம் இல்ல, அப்படி ஒருத்தன் எங்க வீட்டுல இருக்கதான் இருக்கிறான், நான் நான் அவனை கூட்டிட்டு வர சொல்றேன், அவனை கூட்டிட்டு வந்து விசாரிக்கிற முறையில நீங்க விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பா அவன் உண்மையா சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு கண்ணு முழிச்சிடுறாங்க. முழிச்ச உடனே டாக்டர் இருந்துட்டு தமிழ்ச்செல்வி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு, இங்க பாரு தமிழ், நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா உனக்கு இப்படி ஆனதுமே, எதுக்காக தமிழ் கண்ணை கூட திறக்காம இப்படி இருந்த, எதுக்கு நீ புயல் வருதுன்னு தெரிஞ்சதுனால நீ உள்ள வந்திருக்கலாம்ல, எதுக்காக அங்கவே நின்றுட்டு இருந்த? இல்லைங்க, ஏதோ ஆஹ் வந்து காத்து அடிச்ச மாதிரிதான் இருந்துச்சு, இது இது வந்து புயல் மாதிரியெல்லாம் எனக்கு ஃபீல் ஆகலைங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேதும் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அம்மாச்சி இருந்துட்டு பயங்கரமான ஒரு கோ குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, சரி சரி சரியா சேது, நம்ம வீட்டுக்கு போயிட்டு இது எல்லாத்தையும் பேசிக்கலாம், வாயா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஆஹ் பயங்கரமான ஒரு ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வியை சேர்ந்து இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, நான் இங்க இருக்க பிரச்சனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தமிழ்ச்செல்வியை அவுட் ஹவுஸ்ல விட்டுட்டு நம்ம தனத்தை பாத்துக்க சொல்லி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மலரும் கூட இருக்காங்க. என்ன என்னக்கா ஆச்சு, இங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா அப்படின்றாங்க. ஆஹ் இல்ல தமிழ், நீ மயக்கம் போட்டு விழுந்ததுனால எவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா, போலீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து சோதனை போட்டுட்டு போனாங்க, அவங்க நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்காக யாரோ இப்படி சதிவேலை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம தமிழுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் இப்போ என்னாச்சு, யாருன்னு கண்டுபிடிச்சுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல தமிழ், யாருன்னெல்லாம் கண்டுபிடிக்கல, ஆனா பெரிய மாமாக்கு ஆஹ் போஸ் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு டவுட் இருக்கு, அதை போலீஸ்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த போஸ் பையனையும் ஆளை காணோம், அவன் தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி அத்தைக்கிட்ட எல்லாம் விசாரிச்சாங்க. ஆனா அவங்க எந்த பதிவுமே ஒழுங்கா சொல்லாதனால நம்ம அதாவது ராசாங்க ராசாங்க மாமா இருந்துட்டு ஆஹ் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கினாரு, கண்டிப்பா இந்த வேலையை போஸ் தான் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, போஸ் இருந்துட்டு எதுவுமே தெரியாம வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. இப்போ தெரிஞ்ச அதாவது வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போஸை பாக்குறாங்க. போஸ் இருந்துட்டு என்னம்மா ஆச்சு வீட்டுல, என்ன இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, எல்லாம் அங்க அந்தந்த பொருள் அங்கங்க விழுந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனைமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரியே கேட்கிறாரு வந்து. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து நம்ம அதாவது ராசாங்கத்துக்கு பயங்கரமா கோ கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டு என்னம்மா போலீஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு டே வசமா மாட்டிக்கிட்டியேடா, உன்னால தாண்டா நான் படிச்சு படிச்சு சொன்னேன் இதெல்லாம் வேண்டாடா வேண்டான்னு, பெண்ணை திறந்து திரண்டு வர நேரத்துல இப்படியெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு கண்டிப்பா இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா நீ தான் பண்ணணும்னு தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேருமே வெளியே அனுப்பிடுவாங்கடா, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட பதட்டத்தோட மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் இவ்வளோ கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுவுமே பதில் சொல்லாம அமைதியாவே நின்றுட்டு இருக்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு போலீஸ் கிட்டே இங்க பாருங்க சார், அவனை விசாரிக்கிற முறையில விசாரிங்க, அவனை விசாரிக்கிற முறையில விசாரிச்சாதான் அவன் உண்மையை சொல்லுவான், நீங்க ஃபர்ஸ்ட் அவனை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு ஆஹ் போயிட்டு போஸோட சட்டையை பிடிச்சுக்கிறாங்க. டேய் நீ தானே இதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த பண்ண, நான் என்னத்த பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இப்படி நடிக்கிறவங்கள நான் எத்தனை பேரை பார்க்கல, நீ இப்படி எல்லாம் நடிப்பேன்னு எனக்கு தெரியும், அதுக்குதான் உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கேன், வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க சார், நான் எதுவுமே பண்ணல, என்னை எதுக்காக இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் கூட்டிட்டு போறேங்க, இங்க பாருங்க பெரியப்பா, நான் எந்த தப்பும் பண்ணல, உங்களுக்கே தெரியும் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஆஹ் நீங்க நீங்களே இப்போ போலீஸ்ல புடிச்சிட்டு புடிச்சு கொடுக்கலாமா, எதுக்காகமா எதுக்காக பெரியப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாருடா, நீ உன்னோட நடவடிக்கைலாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் உன்னை உன்னை கவனிச்சிட்டு இருந்திருக்கு, அதனாலதான் அதுவும் நீ நீயே உன்னோட அம்மா உன்னோட தங்கச்சின்னு சொல்லிட்டு மூணு பேருமே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டாரு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல ஆஹ் நடந்த விஷயத்தையும் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே தான் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, நீ தான் இதை பண்ணியிருக்கன்னு சொல்லிட்டு. எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு நீ தான் பண்ணன்னு சொல்லிட்டு. இப்போ நான் இல்லைன்னு சொன்னாலையும் யாருமே நம்ப போறதில்ல, எதுக்காக நீ இப்படி நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், இங்க பாருங்கப்பா நான் எதுவுமே பண்ணல, நீங்களும் எதுக்காக என்ன நம்பாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருடா உண்மையை சொல்லிட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா நீ அடிபட்டு மெதுப்பட்டியே செத்துருவ அப்படின்றாங்க. இங்க பாருப்பா நான் இது எதுவுமே பண்ணலப்பா, எதுக்காகப்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ராசாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க சார், அவனை முட்டிக்கு முட்டிக்கு தட்டுங்க, அப்பதான் அவன் உண்மையை சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம போஸை எடுத்துட்டு அங்கவே அடி மேல அடி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ எம்மான்னு சொல்லிட்டு போஸ் கத்தவும், அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆஹ் போஸ் எதுவுமே பண்ணலன்னு தானே சொல்றான், எதுக்காக மாமா அவனை இப்படி போட்டு அடிச்சுட்டே இருக்கீங்க, ஆஹ் அவனை எதுவும் அடிக்காதன்னு சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சவும் ஆஹ் நம்ம போஸை இருந்துட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருடா, நீ உண்மையை சொல்ற வரைக்கும் நான் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நீ எப்ப உண்மையை சொல்றியோ அப்ப சொல்லு அப்படின்னாங்க. இங்க பாருங்க சார், நான் உண்மையை தான் சொல்றேன், நான் எதுவுமே பண்ணல, நான் உண்மையை சொல்லியும் ஆஹ் நீங்க அடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க நீங்க நினைக்கிற பதில நான் சொல்லணும்னு தானே நினைக்கிறீங்க, இங்க பாருங்க அடிச்சு ஒருத்தனை ஒத்துக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க, உண்மை என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு தான் இப்போ உன்னை இப்படியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க நாங்க ஒண்ணும் முட்டாள் கிடையாது, நீ சொல்றதெல்லாம் நம்ப நம்புறதுக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் வந்துட்டு வசமாக மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் சேது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமான கோவத்தோட போஸை பிடிச்சிக்கிட்டு அடித்து அடின்னு அடிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் போஸ் வந்து எந்த நிலைமைக்கு ஆளாகும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த.